போன ஆடியோல ஆழ்வாரோட தொடக்கத்தோட அவரோட தொடக்க பாடல், அதாவது பாசுரத்தை பத்தி பார்த்தோம். ஸோ அதனோட தொடர்ச்சியா இப்ப நம்ம வந்து பார்க்குறோம். உயர் அற உயர்நலம் உடையவன் எவனவன், மயர் அற மதிநலம் அருளினன் எவனவன், அயர் அரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயர் அறு சுடர் அடி தொழு எழு என் மனமே என்பது இந்த நூலில் வந்த முதல் பாடல். அதாவது ஆயிரத்தி நூத்தி ரெண்டு பாடல்ல முதல் பாடல். இறைவன் நல்லவனா, நல் அறிவை அருளினவன், அமரர்க்கும் தலைவன், துயரை அறுக்கும் சுடர், அவனை உள்ளத்தால் வழிபடுகின்றேன் என்கின்றார். மன அகம் மலம் அற மலர்மிசை எழுதரும் மனம் உணர்வு அளவு இவளன் பொறி உணர்வு அவை இவன் இனன் உணர் முழு நலம் எதிர் நிகழ் கழிவினும் இவன் இளன் என்னுயர் மிகுநரை இவனே அப்படின்னு இரண்டாவது பாடலை வந்து அவர் வந்து பாடுறார். அப்படின்னா என்னன்னா, இறைவன் மன மாசுகள் அற்றுப்போக மலர்ந்து எழுச்சி தரும் உள் உணர்ச்சியால் அளவிட முடியாதவன், அது உள் உணர்ச்சிகளால அளவு அளந்து விட முடியாதவன், ஐம்பொறிகளால் அறியப்படாதவன், அதாவது ஐம்பொறிகளால் ஐயப்படாதவன், மூன்று காலங்களிலும் ஒப்பில்லாதவன், மேம்பட்டவன், இல்லாதவன் என் உயிர் அவனே. அதாவது இங்க என்ன சொல்றார் அப்படின்னா, அவனை வந்து நீளம் அகலம் உயரம் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து அளந்து பார்க்க முடியாது, எந்த விதத்துலையுமே அவனை அளந்து பார்க்க முடியாது. அதாவது நம்ம மானிட பிறவியில பல விதமான மெஷர்மெண்ட்ஸ் வச்சுட்டு இருக்கோம். அந்த மாதிரியான அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நம்மளுடைய சிற்றறிவு. இந்த சிற்றறிவுக்கு எட்டாதவன் அவனை வந்து எப்படி நம்ம அறிய முடியும் அப்படின்னா, உள் உணர்வு, அதாவது நம்மளோட கான்சியஸ், அந்த கான்சியஸ் அண்ட் சப்கான்சியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தெல்லறிவு, தெளிவு, புரிதல், தெளிவு, இந்த மாதிரியான தெல் அறிவோட அவனை பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம வந்து உணரவே முடியும் அப்படின்னு சொல்றாங்க சொல்றார் அவர். அவரவர் தம்ம தமது அறிவு அறை வகை வகை அவரவர் இறையவர் என அடி அடைந்தவர்கள், அவரவர் இறையவர் குறைவு இவர் இறைபவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே. அதாவது நம்ம ஆழ்வார் ஆரம்பத்துல என்ன பார்த்தோம்னா, பிற சமயங்களையும் மதிக்கக்கூடியவர் சொல்லி பார்த்தோம். சோ அதுதான் இங்க வந்து அவர் அந்த இந்த ஒரு பாடல் தான் அதற்கான அச்சாரம், அதாவது ப்ரூஃப் அப்படின்னு சொல்லலாம்.
அவரவர் தம தமது அறிவு அறி வகை வகை அற அவரவர் இறையவர் என அடி அடைந்தவர்கள் அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே அப்படின்னு அஞ்சாவது பாசுரத்திலே சொல்லிடுறார். ஒவ்வொருவரும் அவரவர் அறிவுக்கு எட்டியபடி இறைவன் திருவடிகளை அடைவார்கள். எந்த இறைவனும் குறைவில்லாதவன், அவரவர் விதிப்படி அவரவர் இறைவனை அடைவார்கள் சொல்லிட்டார். அதாவது எல்லா சமயங்களையும் மதிக்கக்கூடியவர், எல்லாரையும் மதிக்கக்கூடியவர் சொன்னோம் இல்லையா? அவாவாளுடைய கர்மா, அவாவாளுடைய விதி, அவாவாளுடைய பார்வை, அவாவாளுடைய எண்ணம், அவாவாளுடைய சிந்தனை, அவாவாளுடைய செயல், இப்படி அவாவாளுடைய ஞானத்தின்படி குறைவில்லாதவன் இறைவன். எந்த குறையும் இல்லாதவன், அதான் குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு பாடியிருக்கோம் இல்லையா? சோ குறை ஒன்றும் இல்லாதவன் இறைவன். அவ அவளுடைய விதிப்படி இறைவனை அவரவர்கள் புரிந்து கொள்வார்கள், இறைவன் அடி சேர்வார்கள் அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டார். அப்புறம் அடுத்த பாடல்ல என்ன சொல்றாருன்னா, அதாவது அவாவாளுடைய விருப்பப்படி, அதாவது அவாவாளுடைய எண்ணப்படி, அவாவாளுடைய செயல்படி, அவாவோ அவாவாளுடைய சமயம்படி, அவாளுடைய, ஸோ சிம்பிளா சொல்லணும்னா அவளுடைய ஒர்க்ஷிப், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான ஒர்க்ஷிப் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான இது இருக்கும். இந்த பூலோகத்துல பல விதமான முரண்பாடுகள், அதாவது பல சமயங்கள், பல இனங்கள், பல மொழிகள், பல இனத்தவர்கள், ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு விதமான குடும்பத்துல நடக்கக்கூடிய அந்த பூஜை பனஸ்காரங்கள் இப்படி எத்தனையோ இருக்கு. இது எல்லாமே அவங்களுடைய தெளிவுப்படியும் அவங்களுடைய ஞானத்தைப்படியும் இறைவனை அவர்கள் புரிந்து கொள்வார்கள், இறைவனுடைய அடி சேர்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பாசுரத்துல என்ன சொல்றாருன்னா, உளன் எனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள், உளன் அனல் உளன் அலன் எனில் அவன் அருவம் இவ் அருவுகள், உளன் என இளன் என இவை குணம் உடைமையில் உளன் இரு தகமையோடு ஒழிவு இளன் பரத்தே அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்தது அதாவது இறைவன் உள்ளான் என்றால் உள்ளான், உளநலன் அப்படின்னா என்னன்னா இல்லை அப்படின்னு அர்த்தம். இல்லை என்றால் இல்லை, உள்ளவனாகவும் இல்லாதவனாகவும் ஒழிவு இல்லாமல் எங்கும் பறந்து கிடக்கின்றான். அதாவது இறை நம்பிக்கை இருக்கா? இருக்கு. இருக்குன்னா இருக்கு, இல்லை அப்படின்னா இல்லை. அதனால்தான் அவர் அர்த்த பாசுரத்துல சொல்லிட்டாரு, உளன் எனில் உளன், அதாவது இறைவன் உள்ளான் என்றால் உள்ளான், உருவம் இவ் உருவுகள், உளன் அலன் எனில் அவன் உருவம் இவ் அருவுகள், உளன் என இளன் என இவை குணம் உடைமையில் உளன் இரு தகமையோடு ஒழிவு இளன் பரத்தே அப்படின்னு சொல்லிட்டாரு.
உள்ளவனாகவும் இல்லாதவனாகவும் ஒளிவில்லாதவனாகவும் ஒழிவு இல்லாதவனாகவும் எங்கும் பறந்து கிடக்கின்றான்னு சொல்லிட்டாரு. இல்லதும் உள்ளதும் அல்லது அவன் ஒரு இல்லையில் அன்னலம் புல்பற்று புல்லகு பற்று அற்றே அப்படின்னு சொல்லிட்டார். ஒளியே அவன் எல்லை, பற்றற்று அவனை பற்றி கொள்க அப்படின்னு சொல்லிட்டார். நாரை குயில் அன்னம் முதலானவற்றை தூதுவிடும் பாடல்கள் நான்காம் திருமொழியில் உள்ளன. அதாவது அவர் என்ன பண்றாருன்னா பறவைகளை தூது விடுறாரு. எதற்காகனா, என் நீர்மை கண்டு இறங்கி இது தகாது என்னாத என் நீலமுகில் வண்ணர்க்கு என் சொல்லி யான் சொல்லுகேனே, நன்னீர்மை இனி அவர்கண் தாங்காது என்று உருவாய் சொல் நன்னீல மகரில்கால் நல்குதியோரே நல் குதி நல்குதிரோ நல்கீரோ அப்படின்ற நன்னில மன்றில்கால் நல்கு நல்குதிரோ நல்கீரோ அப்படின்னு பத்தாவது, அதாவது ஒரு ஒரு பாடல்களையும் பத்து பத்தா பிரிச்சிருக்காரு இல்லையா? அந்த பத்தாவதுல ஆறுல நாலு சூழ்ந்து அகன்று ஆழ்ந்து உயர்ந்த முடிவில் பெரும்பாழேவோ, சூழ்ந்து அதனில் பெரிய பரநல் மலர் சோதிவோ, சூழ்ந்து அதனில் பெரிய சுடர் ஞான இன்பமோ, சூழ்ந்து அதனில் பெரிய அன் அவா அற சூழ்ந்தாயே அப்படின்னு பத்தாவது பாசுரத்துல பத்தாவதாக பத்தாவது இவர் வந்து இப்படி சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, அவன் பாழோ சோதியோ இன்பமோ தெரியவில்லை, என் ஆசையெல்லாம் அவனாகவே சூழ்ந்து கிடக்கின்றான் என்று கூறும் பாடலோரு அவர் வந்து சொல்றாரு. அவாரா சூழ் அரியை அயனை அறவை அலற்றி அவர் ஆற்று வீடு பெற குரு குருகூர் சடகோபன் சொன்ன அவலான் தந்திரத்தால் இவையாரும் முடித்த அவலான் தாதியாது பத்தறிந்தார் பிறந்தார் உயர்ந்தே அப்படின்னு சொல்றாரு. அதாவது பத்துல பத்துல பதினொன்னாவது பாடல் பாசுரத்துல பாடல்ல இப்படி சொல்றாரு. அவா நீடிக்கும் படிசூழ்ந்து வரும் திருமாலை நான்முகனை சிவபெருமானை போற்றிப்பாடி அவா நீங்கி வீடு பெற்ற குருகூரின் சடகோபனாகிய நான் சொன்ன இந்த பாசுரங்களை நீக்கும் அந்தாதியாக, அதாவது குறைகளை நீக்கும் அந்தாதியாக, அதாவது என்ன சொல்ற குறைகளை நீக்கும் அந்தாதியாகன்னா நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, ஆரம்பத்துல சொன்னோம் இல்லையா, சர்ச்சையாக, இந்த சர்ச்சைகளை எல்லாம் நீக்கும் அந்தாதியாக இந்த பத்து பாடல்களையும் பாடி அவர்கள் வீடு பெறுவார்கள், அதாவது வைகுந்தத்தை அடைவார்கள். அதாவது சர்ச்சை வேண்டாம், கடவுள் இருக்கானா இல்லையா இந்த ஆராய்ச்சி வேண்டாம், இது இருக்கா இல்லையா இந்த ஆராய்ச்சி வேண்டாம், இது இது சொல்லியிருக்காளா இல்லையா இந்த ஆராய்ச்சி வேண்டாம், இந்த தமிழ் பிரபந்தம் அதாவது திராவிட வேதம் சொல்ற சொல்றோமா இல்லையா இந்த ஆராய்ச்சி வேண்டாம். இந்த மாதிரி மனிதனாகிய பிறந்த நமக்கு வந்து இந்த மாதிரியான தேவையில்லாத, அதாவது தேவையான ஆராய்ச்சி பண்ணலாம், தேவையான சர்ச்சை பண்ணலாம், அதை டிபேட் பண்ணலாம். தேவையே இல்லாத ஆராய்ச்சி சர்ச்சைகளை பண்ணி இந்த மானிட பிறவியை வந்து வேஸ்ட் பண்ணாம நாம் எதற்காக வந்தோம், நமக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள் என்ன, நாம் என்ன செய்து கொண்டு இருக்கின்றோம், நாம் வாழ்கின்றோமோ, நம்மை சேர்ந்து இருக்கின்ற இந்த சமூகம் சமுதாயம், அதாவது சமூகம் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த பிரிவினை ஏற்றத்தாழ்வுலாம் கிடையாது சமூகம்ன்றது. எதற்காக இந்த சமூகம் கட்டமைக்கப்பட்டு இருக்குன்னா, ஒரு ஒருவர் ஒரு ஒரு வேலைகளை செய்ய வேண்டும். நாம் ஒருவரே அனைத்து வேலைகளையும் செய்ய முடியாது, நாம் ஒருவரே அனைத்தையும் உற்பத்தி செய்ய முடியாது, நாம் ஒருவரே அனைத்தையும் சுவைக்க முடியாது. ஆகையினாலேயே பல பேர் சேர்ந்த நாம் பிரித்து கொண்டு வேலைகளை செய்து, பிரித்து கொண்டு சுவைத்து கொண்டு, பிரித்து கொண்டு, அதாவது இந்த பாரத தேசம் என்ன, வேற்றுமையில் ஒற்றுமை கார்கின்ற தேசம் இல்லையா? ஆனால் நமக்குள்ள பல வகையான இந்த வேற்றுமைகள் எதற்காக அப்படின்னா, ஒருவரே நாம் அனைத்தும் செய்ய முடியாது. ஆகையினாலே நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து கொண்டு இந்த ஜீவாத்மானமாகிய இந்த வாழ்வினை வாழ்ந்து கொண்டு பரமாத்மா ஆகிய அந்த விஷ்ணு என்கின்ற வைகுந்தநாதனை சென்று நல்லபடியாக சேர்வதற்காகவே இந்த திருவாய்மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆயிரத்தி நூத்தி இரண்டு பாசுரங்களை பத்தாம் நூற்றாண்டிலேயே நம்மாழ்வார் வந்து பாடி நமக்கான இந்த இருக்கா இல்லையா அப்படின்ற பேதமெல்லாம் வேண்டாம், எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்திருந்து வைகுந்தம் அடைவோம், சரணாகதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெருமாளை சரணடைந்து வைகுந்தத்தை அடைவோம் அப்படின்னு இந்த திருவாய்மொழி அமுதத்துல நமக்கு காட்டியிருக்கார். ஆகையினால் சர்ச்சைகள் வேண்டாம், விவாதங்கள் வேண்டாம், அவரவர்கள் சமயப்படி, அவரவர்கள் இல்லத்து மரபுப்படி, அவரவர்கள் ஞானத்திற்கு ஏற்றபடி இறைவனிடத்தில் நாம் சென்று சேருவோம் அப்படின்றத ரொம்ப அழகா வந்து சொல்லிட்டார். அதனால் இனியாவது நாம் இது போன்ற சர்ச்சைகளை விவாதங்களை செய்யாமல் எவ்வாறு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்ற தெளிவு பெற்று ஆரோக்கியமாக வாழ்ந்து பரமபதம் என்கின்ற வைகுந்தத்தில் இருக்கின்ற ஆழ்வார் எம்பெருமான் ஆச்சாரியன் ஸ்ரீமன் நாராயணன் மகாலட்சுமி திருவடிகளை சேருவோம் அப்படின்னு சொல்லி நான் முடிக்கின்றேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவி சேஷாத்ரி.